வணக்கம் மக்களே, இன்றைக்கு மிக அருமையான ஒரு பழம் தர்பூசணி பழம். இந்த கோடைக்காலம் எப்படா வரும், இந்த பழத்தை நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி மனசு ஏங்கும். தெருவுக்கு தெரு இந்த பழக்கடைகள் வந்துவிடும். கண்ணாடிக்குள்ளே வச்சு இதை சேல் பண்ணுவாங்க. இதில் 90% ஆஃப் நீர் இருக்குது. இந்த கோடை காலத்தில் வரக்கூடிய இந்த நீர் இழப்பு, வேர்வையினால் நிறைய நீர் நம்ம உடம்பை விட்டு போயிடும். அந்த அபாயத்தை குறைக்க வேண்டுமென்றால் தர்பூசணி பழம் கண்டிப்பாக சாப்பிடணும். நல்ல நீர்ச்சத்தை பராமரிக்கும். இதயம் முதல் கால்வரை ஆன்டிபயோட்டிக்ஸ் இதில் இருக்குங்க. இதயத்தை இளமையாக வைத்துக்கொள்ளும். தர்பூசணியில் பொட்டாசியம் நிறைய இருக்கிறது. மாரடைப்பு வருவதற்கான காரணங்களும் மிக குறைவு. மிக முக்கியமாக புற்றுநோய் செல்கள் வராமல் இது தடுக்கும். அதனாலேயே இந்த தர்பூசணியை நம்ம வந்து கோடை காலங்களில் மிஸ் பண்ணாமல் நிறைய நம்ம சாப்பிட்டுக்கணும். கடவுள் வந்து நமக்கு வந்து அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த பழங்களை நமக்கு வாரி கொடையாக கொடுத்துருக்கிறார். நாம் தான் அதை பயன்படுத்த ரொம்ப தவறுறோம். இந்த மாதிரி இந்த பழங்களில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறது. பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ இருக்குது. மாலைக்கண் நோய், கண்ணுக்கு வந்து மிகவும் அருமையான ஒரு மருந்து. செல்லு பார்த்து பார்த்து கண்ணில் ஒரு அழுத்தம் இருக்கும், கண்ணு கடுக்கும், வலிக்கும், விழித்திரையில் ஒரு அழுத்தம் இருக்கும். அதற்கு வந்து இந்த தர்பூசணி பழம் வந்து மிகவும் ஒரு அருமையான ஒரு மருந்து. அதனால் இதை அவசியமாக தவறாமல் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர இந்த காலத்தை, அந்த கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்களை நிறைய பயன்படுத்துங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு ஸ்பூனை போட்டு கொடுங்க. இது நிறைய சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா போடுங்க, ஒரு மிக்சியில் மாற்றுங்க, அரைங்க, எல்லாருக்கும் கொடுங்க. வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் கொடுங்க. இந்த கோடைக்காலில் கிடைக்கக்கூடிய பழம் எந்த பழமாக இருந்தாலும் பயன்படுத்துங்க. நீர், அதாவது இந்த வெயிலில் வரக்கூடிய அந்த ஸ்ட்ரோக் வரும், வெயில்னால் வரக்கூடிய ஸ்ட்ரோக், அதெல்லாமே இது வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடும். வெயிலில் அலையிறவங்க இந்த பழத்தை அவசியம் சாப்பிடுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் மாதிரி பழத்தை வாங்கியாச்சு, நாங்கள் குடித்தோம். குழந்தைங்களுக்கு, எங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம். நீங்களும் அது மாதிரி நிறைய வாங்குங்க. ஃப்ரெண்ட்ஸுகள் வந்தால் போட்டு கொடுங்க. பாருங்கள், என் குழந்தைங்க எல்லாருமே அதை கொடுக்குறேன் நான். அதுபோல் நீங்களும் இந்த பழத்தை அவசியம் வாங்கணும். அவசியம் சாப்பிட வேண்டிய ஒரு கோடைக்காலத்து குளிர்பானம். கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணாதீங்க ஃப்ரிட்ஜில். இந்த பழத்தை ஒரு நாள் வாங்க.